வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் உலக தேசங்களிலே மிகப்பெரிய அசைவும் உண்டாக போகிறது. பர்டிகுலரா நியூயார்க் பட்டணத்தை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அநேக அநேக காரியங்களை நியூயார்க்கை குறித்து இந்த வருடம் கர்த்தர் பேசி இருக்கிறார். அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகிறது. அது தண்ணீரிலே தண்ணீர் அதற்கு மேலே நிற்பதை கர்த்தர் காண்பித்திருக்கிறார். அநேக பிளைட்ஸ் அங்க போய் ரிசர்ச் பண்ற மாதிரி, சயின்டிஸ்ட் வந்து அந்த பகுதியில ரிசர்ச் பண்ற மாதிரி ஆண்டவர் காண்பித்தார். இதை வந்து கர்த்தர் அப்படி காண்பித்துக் கொண்டிருக்கும் பொழுதே எனக்கு ஒரு, இது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப உற்று கவனியுங்கள். இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வருகிற நாட்களிலே மேபி நம்மளுடைய சந்ததியில பார்ப்போமான்னு எனக்கு தெரியாது. But there is going to be a big thing that is going to happen in New York. USAல ஒரு மிகப்பெரிய காரியம் நடக்க போகிறது. என்னவென்றால், ஒரு லேடி அங்க வந்து பிரசிடென்டா வர போறாங்கன்னு ஆண்டவர் சொன்னாரு. ஆண்டவரே, நான் அதை எப்படி சொல்றதுன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னாரு, ஒரு வார்த்தை சொன்னாரு. அது பேர் வந்து என்ன சொன்னாருன்னா டோனா. டோனா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க நேம். அந்த டோனா என்ற வார்த்தைக்கு அர்த்தமே என்னன்னு சொன்னா உமன் அல்லது லேடின்னு தான் அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு உமன் யூஎஸ்ஏல இருந்து எழும்ப போவதினாலே ஒரு கர்த்தருடைய வருகை அந்த தேசத்துல இந்த சம்பவம் நடக்கும் பொழுது நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது ஒரு முக்கியமான கர்த்தருடைய வருகைக்கான அறிகுறி என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நான் அப்படியே பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுடைய கண்களின் வழியாக, நல்லா கவனிங்க, கண்களின் வழியாக கர்த்தர் என்னை அந்த பெண்ணுடைய சரீரத்திற்குள்ளாக கொண்டு போனார். அப்போ அந்த சரீரத்திற்குள்ளாக நாம் கடந்து போகும்போது என்ன தெரிந்ததுன்னா, நிறைய இன்டு மார்க், இன்டு இன்டுவா மார்க் இருக்குது. ஒருவேளை அவங்க அந்த மாதிரி டாட்டூ போட்டுட்டு வருவாங்களா, இல்ல அவங்க சரீரத்துல என்ன இந்த இந்துல இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் ஆண்டவர் சொன்னாரு, இது வந்து ஒரு முக்கியமான அடையாளம். எப்படி கொரோனா கர்த்தருடைய வருகைக்கு மார்க் ஆஃப் the Beast மாதிரி அது ஒரு அடையாளமோ, இதே மாதிரி நியூயார்க், அதாவது யூஎஸ்ஏல வரப்போகிற அந்த பிரசிடென்ட் கிட்ட ஒரு XX இருக்க போகுது. அந்த XX நிமித்தமாக ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கர்த்தர் நம்மளுக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறமா கர்த்தர் எனக்கு சொன்னார், அந்த பெண்ணுடைய ஆடை எப்படி இருந்தது என்று சொன்னால் ரத்தம் தோய்ந்த ஆடைகளாக. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அடமெண்டான ஒரு லீடராக, அவங்க வந்து எல்லாரையும் கொல்லுகிறவர்களாக, அழிக்கிறவர்களாக, ரத்தத்தை பார்க்கிறவர்களாக, அவங்க ரத்தத்தை பார்த்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண் தலைவர் அங்கே வரப்போகிறார். அநேகருக்கு இது வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனா அநேக தேசங்களுக்கு, நிறைய தேசங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை அவங்க கொண்டு வர போகிற சில சட்ட திருத்தங்கள், சட்டங்கள் உலக நாடுகளை பயங்கரமாக பாதிக்க போகிறது என்று கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர்களோடு இணைந்து 7 தலைவர்கள் இப்படி கை நீட்டி பிளட்சி எடுக்கிறத ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். இதெல்லாம் இன்னைக்கு மத்தியானம் ஆண்டவர் நாங்க ஜெபிக்கும் போது காண்பித்துக் கொண்டிருந்தார். அதுக்கடுத்து நான் ஈவினிங் ஜெபிக்கும் போது நான் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை போய் நான் பார்த்தேன். அந்த போட்டோ எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, எங்க இருக்கு, ஏன்னா நமக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது. எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியோட கிரவுண்டை நீங்க பார்த்தீங்கன்னா 7 விதமான ஸ்பைக்ஸ் இருக்குது. அதாவது ஊசி மாதிரி கூர்மையான இருக்கும். நீங்க போய் வீட்டுல போய் பாருங்க. அதுல 7 இருக்குன்னு அவங்க நான் நம்பர்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம்னு பார்க்கும்போது அதுல 7 இருந்தது. அப்போ இந்த 7 தலைவர்கள் அந்த பெண்ணுக்கு கீழாக வருவார்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது நிமித்தமாக அவங்க கூட போகிற அந்த 7 தலைவர்கள் நிமித்தமாக உலகத்திலே ஒரு மிகப்பெரிய கலக்கம் உண்டாக போகிறது என்று கர்த்தர் வெளிப்படுத்துகிறார்.